கடகராசி. கடகராசி என்பது யானைகள், யானைகளுக்கு எதிரி எறும்புகள், பூனைகளுக்கு எதிரி எலிகள், சிறுத்தைக்கு எதிரி மான்கள், சுறாக்களுக்கு எதிரி சிறு சிறு மீன்கள், கீரிக்கு எதிரி பாம்புகள், பாம்புக்கு எதிரி தவளைகள். அப்ப இவை அனைத்தும் எப்படிப்பட்டவை? ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு பட்டவை. அப்போ ஒன்றுக்கொன்று முரண்பாடு பட்டவையாக இருக்கும் பொழுது வக்கரமாகும் போது என்ன ஆகும்? இந்த இடத்துலதான் நேயர்கள் ரொம்ப கவனமா கேட்கணும். வக்கரமாகும்போது என்ன ஆகும்? வக்கரம்னா இயல்புக்கு மாறாமன்னு சொல்றோம்ல. அப்ப சந்திரனுடைய வீட்டை பத்தி நான் சொல்றேன். அப்ப நம்ம சொல்லக்கூடிய கதாநாயகன் யாருன்னு சனீஸ்வரர். அப்ப ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்க? பகையானவங்க. அப்ப வக்கரத்துக்கு இயல்பு என்ன பண்ணுவாங்க? இந்த நேரத்துல கொஞ்சம் அட்ஜஸ்டட், கொஞ்சம் நட்புக்குரியவர்கள், கொஞ்சம் பாவகத்தன்மையை உடனாக சேர்ந்து செய்யக்கூடியவர்கள். எதற்கு ஏற்ப? உங்க தசாபுத்திக்கு ஏற்ப. உங்க தசாபுத்திக்கு ஏற்ப செய்யக்கூடியவங்க தாங்க அவங்க. கண்டிப்பா தசாபுத்திக்கு ஏற்ப செய்யக்கூடியவங்க. அப்ப கடகராசிக்கு கண்டிப்பா கடகராசி இந்த பூரத்துலதான் உங்களுக்கு வர்றாரு, பூரத்துக்கு தான் வர்றார். அப்ப கண்டிப்பா உங்களுக்கு வக்கரம் பெற்ற சனீஸ்வரர் உங்களுக்கு ஓரளவுக்கு தசாபுத்தியினுடைய அடிப்படையில நல்லதை செய்வார், நல்லதை செய்வார். ஏன்னா ஒரிஜினாலிட்டியா இருக்கும்போது கீரியும் பாம்பும், அதுதான் உங்களுக்கு அந்த இது பூரா அந்த யோனி பொருத்தத்தை பூரா உங்களுக்கு விளக்கு இருக்கிற பாருங்க. அந்த யோனி பொருத்தத்தை மட்டும் விளக்கி இருக்கு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, சனியோட சந்திரன் சேரக்கூடாது, சனியோட செவ்வாய் சேர்ந்தால், சனியோட புதன் சேர்ந்தால், சனியோட குரு சேர்ந்தால், சனியோட சுக்கிரன் சேர்ந்தால், சனியோட சூரியன் சேர்ந்தால், சனியோட ராகு, சனியோட கேது. பாத்தீங்களா? இதுவும் ஒரு யோனி பொருத்தம் தான். இதுவும் யோனி பொருத்தம் தான். இது ஏன் சொல்றோம்? இந்த கடகம் விருச்சகம், கடகம் விருச்சகம் மீனம், இந்த மூணுக்கும் இந்த யோனி பொருத்தம் பொருந்தும். அப்ப இந்த மூணுக்கும் பொருந்தும் போது இயல்பானதை விட இப்ப வக்கரத்துல மிக நன்மையை கொடுக்கும். அப்ப எந்தெந்த வகையில நீர் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, கருவாடு, மீனும், அரிசி, மலர்கள், வெள்ளை சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட அத்தனையும் டியூ டு அப்ராடு கண்ட்ரி எல்லாத்துக்கும், துணி, டெக்ஸ்டைல்ஸ், துணி, very nice cloth, white cloth, சங்கு, இதெல்லாம் வெள்ளை சம்பந்தப்பட்டது, முத்து எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம். முத்து என்பது எல்லாம் உங்க சொத்துங்கிறாங்கள, அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு உரியதுதான். அப்ப கடகத்துக்கு நிச்சயமாக இந்த வக்கரத்துல ஒரு நல்ல நல்ல 138 நாட்களை பயன்படுத்திக்கணும். இந்த 138 நாள பயன்படுத்திக்கோங்க. தசாபுத்தி அனுசரித்து நீங்க கொண்டு வந்துக்கணும்.
குறிப்பாக அம்பாள் வழிபாடு பண்ணுவது மிக நன்று. அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. வடக்கு முக உள்ள அம்பாள், வடக்கு முக உள்ள அம்பாள், வக்ரமா இருக்கக்கூடிய அம்பாள் யாரு? காளிகாம்பாள். யாரு? மடக்குளம் காளி, மடக்குளம். அடுத்தது யாரு? வெக்காளி அம்மன், உக்கர காளி. இந்த மாதிரி வடக்கு முகம் உள்ள காளியில கும்பிடும்போது அந்த தாக்கங்கள் உங்களுக்கு குறையும், உங்களுடைய செல்வாக்கு கூடும். இந்த 138 நாள் தான். ஏன்னா அஷ்டம திசையில நீங்க என்ன பாடுபட்டிருப்பீங்க? Kadakam த்துல சனி சந்திரனும் நீங்க என்ன பாடுபட்டிருப்பீங்க? அன்னை எப்பச்சாவான் தின்னை எப்ப காளிங்கிற அளவுக்கு நீங்க கொண்டு வந்திருப்பீங்க. அப்படி கொண்டு வரும்போது அப்ப இப்ப வக்கரமாகும்போது கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. யார? தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் அனுக்கிரகத்துக்கும் அனுகூலத்துக்கும் உள்ளவரை கண்டிப்பாக வக்ரம், அதாவது வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு சிறப்புங்க.